ஒரு விழா நடந்தால், பிறந்த நாளாக இருக்கட்டும், திருமண விழாவாக இருக்கட்டும், வித்தியாசமான பரிசை கொடுக்கணுமென்று தான் நாங்கள் ஆசைப்படுவோம். இப்போ நிறைய பரிசுகள் நாங்கள் கொடுத்து கொடுத்து பழகி போயிட்டுது. நீங்கள் அதை பார்க்குற அந்த வீடியோவில் பின்னுக்கு பார்க்குற ஒரு விடயமும் என்னுடைய மகளுக்காக அவருடைய பிறந்த நாள் விழாவுக்கு கவிதை எழுதி அது ஒரு ஃப்ரேம் மாதிரி செய்து கொடுத்தேன் நான். எனக்கு மிகவும் நெருங்கிய ஒரு குடும்பத்தின் மகனுக்கு, கிட்டத்தட்ட என்னுடைய மகன் என்ற ஒரு அந்த நிலையில் இருக்கிற ஒரு மகனுக்கு 18வது பிறந்த நாள் நடந்தது. வீட்டில் ஒரு சின்ன விழாவாகத்தான் அவர்கள் கொண்டாடினவர். பணம் தான் எல்லாரும் கொடுக்கறது. அதே போல நானும் பணத்தை கொடுத்துட்டு வர்றதா போனது. போனால் அவ புகைப்படக்காரரையோ வீடியோக்காரரையோ யாரையுமே அவ பிடிக்கல. சின்னதா 3 குடும்பம் 4 குடும்பத்தோட வீட்டில் வச்சு கேக் வெட்டினது. அவர் ஒரு நடிகர் விஜய்னா பெரிய ரசிகன் வேற. அப்ப அதற்காக அவருடைய அக்கா வந்து விஜய் படங்கள் போட்ட கேக்கை தயார் பண்ணி அதை மட்டும் ஆர்டர் பண்ணி எடுத்தது. அதான் அவருக்கான ஸ்பெஷல் பரிசாக இருந்தது. நான் போன பிறகு நான் கொஞ்சம் ஃபோட்டோகிராஃப்ஸ் நல்லா செய்வேன் சொல்லி போட்டு இந்த ஃபோனிலேயே நான் அவரை படம் பிடிச்சேன். படம் பிடிச்சு போட்டு அவைக்கு அடுத்த நாள் வந்து நான் ஃபோன்ல இருந்து அவைக்கு அனுப்பி கொண்டிருக்கேன். எனக்கு ஒரு எண்ணப்பாடு வந்தது. இந்த படங்களை எல்லாம் நான் தொகுத்து ஒரு ஆல்பமாக செய்து அவருக்கு கொடுத்தால் அந்த 18வது பிறந்த நாள் கொண்டாடிய நினைவு அவருக்கு இருக்கும், அதோட அவருக்கு ஒரு அன்பு பரிசா அது இருக்கும் என்று சொல்லி அந்த பரிசை தான் நான் உங்களுக்கு காட்ட போறேன். எனக்கு இந்தியாவில இருந்து வந்தது. நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஒரு பார்சல் ஒன்று பிரிக்கிறது. அந்த பார்சல்ல என்னுடைய மகனுடைய பிறந்த நாள் ஆல்பமும் இந்த இவருடைய ஆல்பமும் வந்தது. ஆல்பத்தை என்னுடைய நண்பர் நவீன் என்றவர் தான் இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து செய்து அனுப்பினவர். அவர் இந்த எடிட்டிங் வேலைகள், வீடியோகிராஃப்ஸ் எல்லாம் செய்கிறவர். வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கும் அவர் செய்து கொடுக்கிறவர். அவர்கிட்ட சொன்னேன், இந்த முகப்பு பக்கத்துல அவர் விஜய் ரசிகன், அப்ப விஜய் ரசிகன் என்றதால விஜய் சார்ந்த விடயத்தை ஏதாவது போடுங்கோ என்று சொல்லி சொன்னான். அதே போல இதுல விஜய் அவர் ஆல்பத்தின் முகப்பு முன் இதுல விஜய் என்ற படத்தை போட்டு மாஸ்டர் என்று சொல்லி போட்டிருக்கிறார். இது நான் எடுத்த புகைப்படம், அந்த படத்தை போட்டு செய்திருக்கிறேன். பின்பக்கத்துல இளைய தளபதி, அவர் விஜய் ரசிகர் என்றால இளைய தளபதியும் அவர் இளைய தளபதி என்று போட்டு பிறந்த நாள்காரன்ற பேரையும் தந்தையாருடைய பேரையும் போட்டு ஹாப்பி பர்த்டே என்று போட்டிருக்கார், பர்த்டே என்று போட்டிருக்கார். மிக அழகான பரிசாக இருக்கும் என்ற நம்பிக்கையில நான் இந்த பரிசை அவருக்கு கொடுக்க போறேன். இது வந்து ஒரு திடீரென்று வந்த ஒரு எண்ணம் தான் எனக்கு, இந்த பிறந்த நாளுக்கு இந்த ஆல்பம் செய்து கொடுப்போம்ட்டு. இது உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க எனக்கு. இந்த ஆல்பம் அவருக்கு ஒரு நல்ல பரிசா இருக்குமா? இப்படியான விடயங்கள் செய்யறது அழகா? அல்ல இதை விட வேற சிறந்த வழியில பரிசுகளை கொடுக்கறது எப்படி? என்னென்ன பரிசுகளை கொடுக்கலாம்?
ஒரு விழான்னு சொன்னா ஆண் பெண் என்ற இரண்டு பால் அல்ல முப்பால் அப்படியானவர்களுக்கு ஒரே மாதிரியான பரிசுகளை கொடுக்க முடியாது. முதலாவது பிரச்சனை. இரண்டாவது பிரச்சனை வந்து பணம் தான் நல்லது. ஏன்னு சொன்னால் அவர்களுக்கு என்ன தேவையோ அதை அவர்கள் வாங்கிக் கொள்வார்கள். மூன்றாவது நாலாவது பிரச்சனை பார்க்கும் பொழுது நாங்கள் ஒரு பொருளை வாங்கி கொடுக்கைக்கோ ஒரு பொருளை செய்து கொடுக்கைக்கோ அது அவர்களுக்கு தேவைப்படுமா, அது அவர்களுக்கு பயன்படுமா என்ற ஒரு பிரச்சனையும் இருக்குது. பெரும் ஆசையாகத்தான் இந்த ஆல்பத்தை நான் செய்திருந்தேன். நான் கிட்டத்தட்ட 2 கிழமைக்கு முதல் இந்த ஆல்பம் அவர் கைக்கு கிடைச்சிருக்கணும். எனக்கு மிக தாமதமாக இந்த ஆல்பம் வந்து சேர்ந்துட்டது. இந்தியாவில் நிறைய விடுமுறை நாட்கள் வந்ததால இங்கே அந்த போஸ்ட் வந்து வந்து சேர்றதுக்கு கொஞ்சம் நாள் தாமதமாயிட்டது. இன்றைக்கு 21ஆம் திகதி, நாளைக்கு 22ஆம் திகதி இந்த பிறந்தநாள் நடந்த இவருடைய வீட்டில் ஒரு விழா ஒன்று நடக்குது. அந்த விழாவுக்கு நாளைக்கு காலையில போகிறோம். இந்த பரிசை அவருடைய கையில கொடுக்குறோம். கொடுக்கேக்க அவர் என்ன மாதிரியான ரியாக்ஷன் கொடுக்குறாருன்றதை நான் உங்களுக்கு வீடியோவில் செய்து போகிறேன். நான் கொடுத்த ஆல்பம் அந்த குழந்தைக்கு பிடிச்சிருக்கிறதா இல்லையா என்று நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்கள். இந்த ஆவலைத்தான் அந்த ஆல்பம் வந்து ஒரு கிழமையாக என் கையில் இருக்கும் பொழுது எப்பொழுது அதை அவரிடம் கொடுப்பேன், அதற்காக அவர் கொடுக்கும் பிரதிபலன், அதாவது அவர் கொடுக்கும் அந்த ஒரு மகிழ்வு அல்லது அதுக்கான ஆச்சரியம் எல்லாம் எப்படியாக இருக்கும் என்று நான் கனவு கண்டு கொண்டிருந்தேன். ஒரு நல்ல நிகழ்வில் பல பேருக்கு மத்தியில் என்னுடைய பரிசை அவருக்கு கொடுக்க வாய்ப்பு கிட்டியதே இறைவன் எனக்கு அளித்த வரம் என்றுதான் கூற வேண்டும். ஒரு பரிசு பொருளை நான் அவருக்கு கொடுக்கும் பொழுது அவர் மட்டுமல்லாது அங்கு கூடியிருந்த அத்தனை பேரும் மகிழ்ச்சியோடு ஆரவாரத்தோடு தங்களுடைய விருப்பத்தை வெளிக்காட்டினார்கள். அன்று நான் ஒரு மிகவும் ஒரு மகிழ்வாக இருந்த நாள் என்று கூட கூறலாம். அந்த பரிசை அவர் பெற்றுக்கொண்ட பொழுது அவருடைய முகத்தில் இருந்த பிரகாசத்திற்கு கணக்கில்லாமல் இருந்தது. அவருடைய மகிழ்ச்சியை நான் வாயால் கூறிக்கொண்டிருக்கிறேன். ஏன் அதை காணொளிப்படுத்தவில்லை என்று நீங்கள் எண்ணுவது எனக்கு புரிகிறது. அதை நான் காணொளிப்படுத்தி இருக்கிறேன். அந்த காணொளியை பாருங்கள். உங்களுடைய எண்ணப்பாடை எனக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். வர்மன் ரெடியா? சர்ப்ரைஸுக்கு ரெடியா? என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும் சொல்லுங்க.
C'est une photo de notre.
Photo வந்து விஜய். விஜய் இந்த போட்டோ.
திறந்து பாருங்க.
விஜய் இந்த போட்டோ.
ரெடியா? சர்ப்ரைஸ் திறக்கட்டா?
அவனுக்கு தான் விருப்பம். எங்களோட டீ அங்க இருக்கு. அதுல ஒரு டீ இருக்குல்ல.
Varman குட்டி, regarde, Varman. திறங்கோ. Oh là là. Varman Vijay போய் பார்த்துருக்கோம். ஐயோ, oh là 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 là.
Ouais, c'est pas.
Wow. Album.
Super album. பிடிச்சிருக்கா? அப்ப எனக்கு கலாம் தெரியல, பிசு தெரியல.
C'est grave beau par contre. Super, wow.
Ah, c'est trop bien. C'est trop bien, c'est grave beau.
Bravo.